ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டில் பூஜை அறையில் வந்து முருகன் போட்டோ சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். செவ்வாய் பகவானை வந்து நம்ம ஏன் வலுப்படுத்தணும், எதுக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான், சரிங்களா? அப்போ செவ்வாய் பகவானை நீங்கள் வந்து வழிபாடு செய்யறதுக்காக நவக்கிரகங்களை கோயிலில் போய் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுல முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே செவ்வாய் பகவானுக்கு உண்டான அந்த விஷயத்தை வந்து செவ்வாய் பகவான் யோகமாக செயல்படுவார். அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் யோகமாக இருக்கும் பட்சத்தில் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். கல்யாணம், காது குத்து, கச்சேரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் தோஷமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு கல்யாண பேச்சை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சியை பற்றி பேச ஆரம்பிச்சிங்கன்னா சரி, அப்போ தான் சகோதர சகோதரியோட உறவு, ரத்த உறவுக்கும் உங்களுக்கும் அடிமை சண்டை போட்டு நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு உருண்டு ரத்த காயத்தோடு நிற்பாங்க. ஏன்னா இது செவ்வாய் அந்த அந்த மங்களகரமான விஷயத்தை பேச ஆரம்பிக்கும் போது தோஷமாக இருக்கும்போது தோஷம் செஞ்சு கொண்டே இருப்பார். யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் எல்லாருமே முன்னின்று உங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சு தருவாங்க. இதுதாங்க செவ்வாய் தன்மை. சுப நிகழ்ச்சி சிறப்பு அரங்கேறும், எல்லாம் சகோதரர்கள், சகோதர உறவுகள், இரத்த உறவுகள் முன்னிலையில். அப்போ செவ்வாய் பகவான் நம்மளுக்கு வந்து யோகமாக கண்டிப்பாக வேணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், கட்டடம் சார்ந்த விஷயங்கள்லாம் கட்டி வீடு வாசல்னு சொல்லி சொத்து சுகம் வாங்கி நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க முடியும். அதுக்கு செவ்வாய் பகவானின் அருள் வேணும். அதுக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய் பகவான் கெட்டு போயிட்டாங்கன்னா சகோதர உறவு, அக்கா தங்கச்சி உறவு, எந்த உறவும் கிட்ட நிற்காது. அந்த உறவால் உங்களுக்கு நன்மையே இருக்காது. அந்த மாதிரி அன்பர்களும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ஏன்னா தோஷத்தை குறைக்கணும்ல. சரி, செவ்வாயோட வந்து 9 கிரகங்கள்ல சூரியன் முதல் கேது வரை எந்தெந்த கிரகங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் நீங்கள் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? முதல்ல வந்து செவ்வாய் சூரியன் இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு முருகன் கோவில வழிபாடு செஞ்சாலும் சரி, முருகனுக்கு குங்கும அபிஷேகம் செய்யறாங்கல்ல, அந்த நேரங்கள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு குங்குமம் சார்ந்த விஷயங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு செவ்வாயால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்துல ஒரு தேர்ல வந்து முருகன் வர்றாரு, அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டியூப் லைட்டு அப்படி சீரியல் பல்ப்லாம் போட்டு எலக்ட்ரிக்கல் பல்பால் அலங்காரம் செய்து வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நேரங்கள்லையும் நீங்க வழிபாடு செய்யலாம். மிகப்பெரிய யோகம். அப்போ செவ்வாய் அப்போ நீங்க வந்து சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்டவங்க முருகன் கோயிலுக்கு குங்குமப்பூ வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், குங்கும அபிஷேகம் பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். முருகன் கோவிலில் வந்து டியூப்லைட் ஏதாவது வந்து டியூப்லைட் எலக்ட்ரிக்கல் பல்பு போயிருந்ததுன்னா அதை ரெடி பண்ணி கொடுங்க, மிகப்பெரிய யோகம்.
வீட்டில் வந்து முருகப்பெருமான் போட்டோ வச்சு வழிபாடு செய்றீங்களா? முருகப்பெருமான் போட்டோவுக்கு வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னா அந்த போட்டோவில் வந்து லைட் செட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, குண்டு பல்ப் போட்டு அந்த மாதிரி செட் பண்ணி, இல்லைன்னா லைட் செட் பண்ணி அந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். செவ்வாயால் வரும் தோஷமும் அந்த இரண்டு கிரகம் செய்கிற அந்த தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் இந்த அமைப்பு. சந்திரன் இப்போ செவ்வாயும் சந்திரன் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா சந்திரமங்கல யோகம். இந்த சந்திரமங்கல யோகம் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா முருகன் கோவிலில் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், எந்தெந்த அபிஷேகம் செய்கிறாங்களோ லிக்விடில் தண்ணீர் கொண்டு அந்த அபிஷேகத்தை ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிறப்பு. அந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பு. இது எல்லாமே யோகம். கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவையாவது நீங்கள் இந்த அமைப்பு இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு வந்து பட்டு எடுத்து கட்டி வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம். அப்போ வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம்? வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் முருகப்பெருமான் போட்டோ இருந்தாலும் சரி, சிலையாக வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் இருக்குல்ல, அந்த உணவை சுத்தமாக எடுத்து இறைவனுக்கு நீங்கள் படைச்சி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சந்திரமங்கல யோகம் சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ப்ளஸ் குரு, செவ்வாய் குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னாச்சுன்னா இது வந்து குருமங்கல யோகம். இந்த குருமங்கல யோகம் எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகன் உள்பட எந்த கோவிலில் போய் நீங்கள் முருகன் வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவனுக்கு சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சரிங்களா? அடுத்து திருமஞ்சன பொடி அபிஷேகங்கள் பண்ணுற நேரங்களில் திருப்தியாக பார்த்து கண்டுகளிங்க, மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் நீங்கள் அந்த அபிஷேகத்துக்கு அந்த சந்தனம், மஞ்சள், திருமஞ்சன பொடி இதை வாங்கி கொடுத்துட்டு வந்தாலும் மிகப்பெரிய யோகம். அதே அலங்காரமாக இருக்கும் பொழுது இறைவனுக்கு வந்து தங்க கிரீடம், தங்க கவசங்கள் சாத்தி வழிபாடு செஞ்சு அலங்காரமாக இருப்பார்களா, அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு அதிபதி ஆகலாம். நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எந்தெந்த கோவில் எப்போ நடக்குன்னு பார்த்து சரியாக போய் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். சாதாரணமாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களை வச்சு வழிபாடு இந்த மாதிரி பொருட்களை வந்து அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் அந்த வழிபாடு அந்த அபிஷேகம் செய்யும்போது இறைவனை பார்த்து ரசிங்கள். இறைவன்ட்ட நீங்கள் வரம் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் அடிக்கடி இறைவனுக்கு வந்து லட்டு போன்ற இனிப்பு பொருட்களை வந்து நீங்கள் வந்து கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 லட்டு, ஒரு 30, ஒரு 51 லட்டு, ஒரு 108 லட்டு இந்த மாதிரி வாங்கி இறைவனுக்கு படைச்சி அங்கே இருக்க பக்தர்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்தாலும் மிகப்பெரிய யோகம். இது செவ்வாய் குரு மங்களம், குருமங்கள யோகத்துக்கு. வீட்டில் பூஜை அறையில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் பூஜை அறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ வச்சு கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவுக்கு முன்னால் வந்து மஞ்சள், சந்தனம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி ஃபோட்டோக்கு முன்னால் வச்சு அதை வந்து நீங்கள் பூஜைக்கும் பயன்படுத்திக்கிங்க, வீட்டு தேவைக்கும் பயன்படுத்திட்டு வந்துட்டே இருங்கன்னா மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் எப்பவும் வீட்டில் இருக்க ஃபோட்டோவில் வந்து நெத்தியில் சந்தனம் போட்டு வச்சு அந்த முருகப்பெருமான் போட்டோ சந்தனம் போட்டு வச்சிருக்க வேண்டும். எம்டி போட்டோவாக வைக்கக்கூடாது.
வீட்டிலே வந்து மஞ்சள் கலர் பூ எல்லாம் எடுத்து பூ போட்டு வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சூப்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இறைவனுக்கு வந்து நல்லா கேட்டுக்குங்க. இறைவனுக்கு வந்து திருவிழா காலங்களில் வைர வேல் சாத்தி வைரத்தால் அலங்காரம் பண்ணி வைர ஒட்டியாரெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி நேரங்களில் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். ஏன்னா சுக்கிரனா வைரம், செவ்வாய் அப்படின்னா முருகன். முருகனுக்கு வைர வேல் கையில் வச்சிருக்கும் போதும் சரி, வைரத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கும் போதும் சரி, நீங்கள் பார்த்து அந்த இறைவனை ரசித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய யோகம். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து ஏன்னா செவ்வாய் ஆண் கிரகம், சுக்கிரன் பெண் கிரகம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து நல்ல ஈடுபாடு, அந்யோன்யம், சந்தோஷங்கள், சண்டை சச்சரவு இல்லாத சூழலை உருவாக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த முருகப்பெருமான் வழிபாடை நீங்கள் இப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய யோகம். அலங்காரம், அபிஷேகம் இந்த மாதிரி நேரங்களில் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பாருங்கள். இல்லைன்னா நீங்களே அந்த அபிஷேகம் செய்யறதுக்கு உண்டான வாசனை பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் இறைவன் வந்து எப்பவுமே அலங்காரமாக இருக்கும்பொழுது பாருங்க. முருகப்பெருமானை வந்து அலங்காரம் பண்ணி அப்படியே சும்மா சக சக சகன்னு மாப்பிள்ளை கோலத்தை தொளிப்பார்ல, அந்த மாதிரி நேரங்கள் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கும் போது நீங்கள் பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். இதில் சூரியன் செவ்வாய்க்கு ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். முருகப்பெருமான் கோவிலில் வந்து வழிபாடு செய்யும்போது சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கும்போது முருகப்பெருமானை ராஜ அலங்கார கோலத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இது சொல்ல மறந்துட்டேன், இப்போ சொல்கிறேன், சரிங்களா? அப்போ செவ்வாய் சுக்கிரனுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? அப்போ இறைவனுக்கு எப்பவுமே வந்து செவ்வரளி மாலை கட்டி போடுவது, ரோஜாப்பூ மாலை கட்டி போடுவது, மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு கொடுப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யும் போது செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் யோகம். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா மனைவி வந்த பிறகு உங்களுக்கு வந்து எல்லாமே யோகமாக தான் இருக்கும். பூமி, மனம், மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு எடுத்து போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த இரண்டுமே ஆண் பெண் கிரகங்கள். இந்த இரண்டுமே ஒன்று சேரும்போது என்ன ஆகுன்னா ஒரு மனிதனோட வம்ச விருத்தி ஆகும். அப்போ செவ்வாய் மங்களகரமாக இருக்க வேண்டும், அங்கே சுக்கிரன் தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு முறையை வந்து நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் முருகப்பெருமான் கோயில் போகும்போதெல்லாம் ரோஸ் பூ மாலை வாங்கி போடுறது, அதே சமயத்தில் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடுறது, மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது, சரிங்களா? அடுத்து வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்ப்பு மாலை, இந்த மாதிரி சிவப்பு கலர் பொருள் மாலையெல்லாம் வாங்கி போட்டு நீங்கள் அபிஷேகம் அலங்காரங்களை பார்த்து ரசிப்பது மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அலங்காரமாக அந்த தெய்வத்தை இருக்கும்போது நீங்கள் பார்க்கணும், ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது பார்க்கக்கூடாது. அந்த தெய்வம் வந்து அப்படியே வள்ளி தெய்வானையோட வள்ளி தெய்வ யானையோட இருந்து அலங்காரமாக இருந்தால் இன்னும் டாப் டக்கர். தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறது, நீங்கள் முருகப்பெருமான் கோயில் வழிபாடு செய்கிறீங்க, அது உங்களுக்கு யோகம்தான். கூடவே வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருந்து அங்கே வந்து நீ அலங்காரமாக இருக்கிறார், வைரவேல் வச்சிருக்கிறாரு, அப்படியே தக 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 தகன்னு மின்றாரு, அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படியே எந்த தோஷமும் தான் அள்ளி தூர போட்டுட்டு என்ன வேணும்னு அப்படியே கொடுப்பார். அந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமான் யோகத்தை கொடுக்க வைப்பார்.
வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ, முருகன் ஃபோட்டோ போட்டு வச்சு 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 வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த முருகன் ஃபோட்டோவுக்கு நெத்தியில் வைக்கிற சந்தனம் போட்டு வைக்கிறீங்கல்ல, அதில் வந்து கொஞ்சோட வாசனை திரவியம் சொல்லி, வாசனை திரவியம் என்று சொல்லக்கூடிய அக்கர் ஜவ்வாதுன்னு சொல்கிறோம்ல, ஏதோ ஒன்று கலந்து அதோடு வச்சு அந்த ஃபோட்டோ முன்னால் வந்து எப்பவும் கம்ம கம்மன்னு வாசனை இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் பூக்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரோஜா பூ மாலை வாங்கி கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க, ரோஜா பூ வச்சு வழிபாடு செய்யுங்க. மாலைன்னு எடுத்தீங்க, அதை அடுத்து மல்லிகைப்பூ வச்சு மல்லிகைப்பூ, இந்த மாதிரி சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட பூக்களை கொண்டு முருகப்பெருமான் போட்டோ வழிபாடு போட்டு நீங்கள் சாமி கும்பிடுவது மிகப்பெரிய யோகம். அந்த ஃபோட்டோவில் வந்து நீங்கள் சந்தனம் போட்டு வைக்கிறீங்கல்ல, அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு லிக்விடில் செண்டு வாங்கி அதை தொட்டு வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த வாசம் பூஜை ரூம் ஃபுல்லாக அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அந்த வாசம் இருக்க இருக்க செவ்வாய் சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து செவ்வாய் ப்ளஸ் புதன், செவ்வாய் புதன் சேர்க்கை பார்வை, செவ்வாய் சிவன் சேர்க்கை, இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா இறைவனுக்கு சரிங்களா பச்சை தைலம் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய பச்சை நிற பட்டெடுத்து வச்சு வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா தனி ஒரு 10 நாள் திருவிழா வந்து ஒரு திருவிழா வந்து தனி பச்சை பட்டு பச்சை நிற மாலையில தான் அந்த முருகப்பெருமான் வந்து வலம் வருவார். அந்த மாதிரி நேரங்களில் போய் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் புதன் சுக்கிரன் செவ்வாய் புதன் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அப்போ நீங்கள் முருகப்பெருமானுக்கு துளசி மாலை அதெல்லாம் போட்டு நீட்டாக அலங்காரம் பண்ணி இந்த தேரில் வருவார் பாருங்க, அந்த நேரங்களில் போய் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். வீட்டில் வச்சு நீங்கள் முருகப்பெருமானை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும்னு ஆசை ஃபோட்டோ வைக்கிறீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஓவியமாக வரைந்திருந்து அதை நீங்கள் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம். புதன்னா ஓவியம், முருகப்பெருமான் செவ்வாய் சம்பந்தப்பட்ட செவ்வாய்னா முருகன், முருகன் ஃபோட்டோவை வந்து நீங்கள் பேப்பரில் வச்சு வழிபாடு செய்வதும், அதிலே வந்து அந்த பேப்பரில் வச்சு முருகப்பெருமான் ஓவியமாக வரைஞ்சி அதை வந்து டிஜிட்டல் முறையில் ரெடி பண்ணி வீட்டில் பூஜையில் வச்சு நீங்கள் திரும்ப நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா செவ்வாய் புதன் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி, செவ்வாய் சனி. இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டவங்க தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்முதிரமான கிரகம், அடிப்படை சண்டையில் பெரிய மோசமான கிரகம். இந்த ரெண்டு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னாலே மனுஷன் பாவம் தான், படாத பாடுபடுவார். ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா 50 பொண்ணு 100 பொண்ணை பார்க்கறது, ஆனால் கல்யாணமே முடிய மாட்டேங்குது. பொண்ணாக இருந்தாலும் சரி, பெண் மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு போராட்டம். அடுத்து ஒரு இடம் வாங்கணும், மிகப்பெரிய ஒரு தடை, போராட்டம், எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு வந்து அலங்காரங்கள் எதுவும் இல்லாமல், சரிங்களா, சாதாரணமாக, அதாவது அந்த சிலையில் இருக்கிற அந்த கருப்பு உருவம் தெரிகிற மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, சும்மா சாதாரணமாக ஒரு வேஷ்டி துண்டு கொடுத்து சும்மா வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நேரங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக சார சாரையாக வரும் காலங்களில் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். ஏன்னா சனிதான் மக்கள் தொகை சம்பந்தப்பட்ட கொண்ட அமைப்பு. காக்கா கூட்டம், காக்கா கூட்டம் மாதிரி மக்கள் தொகை கூட்டம் அதிகமாக கூடும்போது, திருவிழா காலங்களில் கூடும்போது அந்த மாதிரி நேரங்களில் முருகனை வழிபாடு செய்யலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வழிபாடு செய்றீங்கன்னா அலங்காரம் இல்லாமல், சரிங்களா, கருப்பு நிற கோலத்தில் அப்படியே காட்சி கொடுப்பார் பார்த்தீங்கன்னா, ரெண்டு வேட்டி துண்டு மட்டும் கொடுத்துட்டு சிம்பிளாக இருப்பார். அந்த மாதிரி நேரங்களை வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் இறைவனுக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்ட நல்லெண்ணெய் கொண்டு வாங்கி கொடுங்க. இறைவனுக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்க மிகப்பெரிய யோகம். காலப்போக்கிலே உங்களுக்கு அந்த கிரகங்கள் வந்து யோகத்தை, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா கூட்டம் கூட்டமாக சாரசாரையாக காக்கா எப்படி கூட்டம் கூட்டமாக கூடுதில்ல, அந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக எந்தெந்த கோவிலில் முருகப்பெருமான் கோவிலெல்லாம் கூட்டம் கூடுதோ அந்த இடங்களில் போய் நீங்களும் காக்கா கூட்டமாக நிற்கிற மாதிரி ஒரு ஆளாக நின்று அங்கே வழிபாடு செய்ய வேண்டும். தனிப்பட்ட முறையில் கும்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு கோவிலை கும்பிட்றோம், கூட்டம் இல்லை அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கு வந்து அலங்காரங்கள் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் கும்பிடணும். அலங்காரத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா சனி அப்படிங்கிறது அழுக்கு, செவ்வாய் அப்படிங்கிறது முருகன். அப்போ முருகன் வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு, சும்மா அப்படியே ஒரு வேஷ்டி துண்டை கொடுப்பாங்க, இதில் பொட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி நேரங்களை வழிபாடு செய்வது யோகம், யோகம், யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு எப்படி வழிபாடு செய்யறது? வீட்டில் வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ வச்சிருக்கீங்க, சுத்தமான செக்கில் ஆற்ற நல்லெண்ணெய் வாங்கி விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். பூக்கள் என்ன பூக்கள் போடலான்னு கேட்டிங்கன்னா, பூக்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீல கலரில் என்ன கலர் பூக்கள் வருதோ அந்த பூவை போட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம், சரிங்களா? இது வீட்டில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு. செவ்வாய் ராகு சம்மந்தப்படுத்தினா முருகப்பெருமான் கழுத்தில் வந்து சுமக்க முடியாத அளவுக்கு மாலைகளை போட்டிருப்பாங்கல்ல, கொட்டி கொட்டி மாலையாக போட்டிருப்பாங்க, சுமக்க முடியாத அளவுக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய மாலையாக போட்டிருக்கும் போது பெரிய பெரிய மாலையாக இருக்கும், சும்மா சின்ன சின்ன மாலை இல்லை, பெரிய பெரிய ஆள் உயர மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அந்த நேரங்களில் பாருங்கள். அந்த நேரங்களில் பார்க்கறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அந்த நேரங்களில் வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எப்போ எப்போல்லாம் வந்து ஆட்களை வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கு, அந்த மாதிரி முருகன் கோவில் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆறுபடை வீடுன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா முருகன் கோவிலில் வந்து வெளிநாட்டிலேருந்து சுற்றுலாக்காக வருவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றுலாவுக்கு வர்ற காலங்களையும் வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நபர் வர்றாருன்னா அவர் முன்னால் விட்டுட்டு அவர் பின்னால் நீங்கள் போய் அவர் வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் வணங்கலாம். இந்த மாதிரி வணங்கிக்கலாம். இறைவன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் வணங்குறீங்கன்னா பெரிய பெரிய மாலையாக போட்டுக்கணும். ஏன்னா ராகு தான் மாலை, பெரிய பெரிய மாலை, ஆள் உயர மாலை. அந்த மாலை போட்டிருக்கும் போது முருகன் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வருஷம் ஒரு தடவை, சரிங்களா, பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் போடுற மாதிரி பெரிய ஆள் உயர மாலை, ஒரு மாலை 2000 3000 வருதா பரவாயில்ல போனால் போதுன்னு வாங்கி கொண்டு அப்படி முருகப்பெருமானை கொண்டு போய் சாத்துனீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் ராகு பாட்டே கிளப்போம்.
அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஏன்னா செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறதே வந்து ஒரு வித நெருக்கடியான அமைப்பு தான், விபத்து கண்டங்கள்லாம் உருவாக்குறது. ஆனால் இந்த மாலையை நீங்கள் கொண்டு அங்கே கட்டி போட்டீங்கன்னா ராகுவின் அம்சம் வந்து அங்கே வந்து அடங்கி போகும். ஏன்னா நல்ல போட்டோவெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க, முருகப்பெருமான் போட்டோவில் பாருங்க, முருகப்பெருமான் நிற்பார், கீழே மயில் நிற்கும், வேல் நிற்கும், அவர் காலுக்கு அடியில் தாங்க பாம்பே இருக்கும். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த மாலையை கட்டி போட்டீங்கன்னா அங்கே ராகு வந்து செவ்வாயோட முருகனோட சரண்டர் ஆயிடுவார், உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். சரி, வீட்டில் முருகப்பெருமான் போட்டோ இருக்குது, விடுப்பு போட்டு வழிபாடு செய்யக்கூடாது. செவ்வாய் சம்மந்தப்பட்ட விடுப்பு போட்டேன், 2 கிரேந்தி பூ கிடச்சிது தூக்கி வச்சேன், 2 செவ்வரளி பூ கிடச்சிது அப்படி அப்படி போடக்கூடாது. எப்போ போட்டாலும் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். ஒரு மாலை 100 ரூபாயா 200 ரூபாயா ஒரு மாலை அப்படி வாங்கி அந்த மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி எந்த நிறத்தை சேர்ந்திருக்கிறாரோ, குருவாக இருந்தால் மஞ்சள் நிறம், சரிங்களா, செவ்வாயா சுக்கிரன் வீடாக இருந்தால் ரோஸு, சந்திரன் வீடாக இருந்தால் ஒயிட்டு, சரிங்களா. இப்படி அந்தந்த புதன் வீடாக இருந்தால் அது வந்து பச்சை நிறம் கலந்தாப்புல ஒரு பூக்கள் வரும்ல, அந்த மாதிரி பூக்கள் இது மாதிரி நீங்கள் கலந்து ரெடி பண்ணி நீங்கள் வீடு வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ப்ளஸ் கேது இந்த அமைப்பு இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் சரிங்களா, கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது பார்க்கும்போது தான் உங்களுக்கு யோகம். நீங்கள் வந்து போய் ஒரு அலங்காரமாக இருக்கும்போது பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு யோகம் கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பு என்ன, செவ்வாய் கேது ஆண்டிக்கோலம், விபூதி மட்டும் பூசிட்டு ஆண்டி கோலம் நிற்பார்ல, இந்த மாதிரி நேரங்களில் வழிபாடு செய்வதும் இறைவனுக்கு வந்து அதாவது ஆண்டி கோலத்தோட வச்சு அப்படி அபிஷேகம் செய்வாங்கல்ல அலங்காரங்கள், அந்த அபிஷேகம் அலங்காரங்களை பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். நீங்கள் வந்து பெரிய அலங்காரமாக இருக்கிறத பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு யோகம் கிடையவே கிடையாது. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது போய் நீங்கள் முருகப்பெருமானை எட்டி பார்த்தீங்கன்னா, வாடா மகனே இப்போ தாண்டா உன் ஜாதகப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவரே கட்டி பிடிச்சி உனக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. நீங்கள் அலங்காரமாக இருக்கும்போது போனீங்க அப்படின்னாச்சுன்னா வந்துட்டான் பாரு அங்கேருந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அவனுக்கு இருக்குது, அலங்காரமாக இருக்கிறத விட்டுட்டு ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது வந்துருக்கான் பாரு, இந்த மாதிரி அவரே விரட்டி விடுவார். நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கோ அப்படி இருக்கும்போது நீங்கள் கோயில் வழிபாடு செஞ்சு பாருங்க, இறைவன் உங்களை பார்த்து சிரிப்பான். மற்ற நேரம் இறைவன் உங்களை பார்த்தாலும் என்னைக்கு வந்துட்டான் பாரு, வந்திருக்கான் வரம் கொடுக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்திருக்க இந்த அலங்காரத்துக்கு உனக்கு சம்மந்தமே இல்லையாப்பா, சரி வந்துட்டா வந்து போயிட்டு போ, அடுத்த தடவை நான் உன்னை சரியாக கூட்டுக்கிறேன் பாரு. அதுக்கு அடுத்த தடவை போகும்போது தான் நீங்கள் வந்து சரியாக அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது வந்து முருகா என்னப்பா ஆண்டியாக இருக்கணும் போய் அப்படின்னாச்சுன்னா, ஏன்ப்பா நானும் ஆண்டியாக தான் இருக்கேன், நீ ஆண்டியாக இருக்கியா, சரி வா உனக்கு என்ன வேணும் கொடுப்பாரு. இதுதாங்க நான் உணர்ந்த விஷயங்கள். என் தாய் எனக்குள் இருந்து, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். இதைத்தான் நான் தெளிவாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொருத்தருக்கா, சரிங்களா. அடுத்து வந்து செவ்வாய் பகவான் தனிச்சு தனிமேல் அழகா இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, குரு பார்வையில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா சந்தன குங்கும அபிஷேகம் அலங்காரங்கள் சந்தன அபிஷேகம் பண்ணும்போது பார்க்கலாம். அதே சமயத்தில் சந்திரனின் பார்வையில் இருக்கிறார், தனிச்சு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீரால் அபிஷேகம் பண்ணும்போது பார்க்கலாம், சரிங்களா. குரு பார்வையில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்க ஜாதகத்துல வந்து யோகமா இருக்கிறார்னு அர்த்தம்.
குரு பார்வையில் இல்லை, தனிச்சு நிற்கிறாரு அப்படின்னா செவ்வாய் கோபமாக இருக்கிறாருன்னு அர்த்தம், டென்ஷனில் இருக்கிறாரு, ப்ரெஷரில் இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து உச்சி கால பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி உள்ள பூஜையை மட்டும் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனிச்சு இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து முருகப்பெருமான் எப்படி வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு. அதுலேயும் பர்டிகுலராக அந்த உச்சிக்கால பூஜை, ஏன்னா மண்டையில் வெயில் உச்சியில் அடிக்கும்போது தான் நமக்கு டென்ஷன் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு நேரங்கள் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது பார்த்து வழிபாடு செய்யுங்க. இப்படி வந்து அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல வந்து செவ்வாய் பகவான் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்கள் உங்கள் வீட்லேயும் சரி, நீங்கள் வந்து கோவிலையும் சரி முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அங்கே செவ்வாய் தோஷம் அடி வாங்கும். செவ்வாய் தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுவார். செவ்வாயில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வீடு தேடி உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கும். அது முருகப்பெருமானை கொண்டு வந்து கொடுப்பார். சரிங்களா? அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.